இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கிறத கண்டுபிடிப்போம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அவனை குணப்படுத்துறத பத்தி யோசிப்போம். என்ன?
சரி.
ஓம் ரீம் கிரீம், ஓம் ரீம் கிரீம், ஓம் ரீம் கிரீம்.
ஐயோ கடவுளே, என் பையன் உடம்புக்குள்ள இவ்வளவு பெரிய பூதமா? ஐயோ, என் பையன் இதை எப்படி தாங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஐயா சாமி, என் பையனை இந்த பூதத்துக்கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்துங்க சாமி. நீங்க தலைமுறை தலைமுறைக்கு நல்லா இருப்பீங்க சாமி.
முதல்ல எந்திரிமா, காலெல்லாம் விழாத, எந்திரிமா.
காலில் விழுகிறது என்னங்க, உங்களுக்கு கோயிலே கட்டி கும்பிடுறோம். என் பையனை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா.
முதல்ல உக்காருங்க, உக்காருங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. இப்ப எல்லா டாக்டராலையும் எல்லா வியாதியையும் கண்டுபிடிச்சு குணப்படுத்த முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் உங்க பையனோட வியாதியை என்னால கண்டுபிடிக்க முடியும், ஆனா குணப்படுத்த முடியாது. உங்க பையனோட வியாதியை குணப்படுத்தணும்னா அது அந்த அலாவுதீனால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவரு தான் பூத வைத்தியம் தெரிஞ்சவர்.
அலாவுதீனா அவர் யாருங்க, எங்க இருக்கிறாரு?
அப்படி கேளுங்க. வளசரவாக்கம் காந்தி நகர் நாலாவது தெரு பதினேழாவது நம்பர் வீட்டுல போய் அவரை பாருங்க.
ஐயா, அவரால என் பையன் அந்த பூதத்துக்கிட்ட இருந்து காப்பாத்த முடியுங்களா?
அம்மா தாயே, முதல்ல அவரை போய் பாருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போங்க.
சரிங்க சாமி.
ஆ வாங்க.
அப்ப வர்றேன் சாமி.
டேய், அந்த மைதீனுக்கு கெட்ட காலம் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இனிமே அவன் தப்பிக்கவே முடியாது.
அப்புறம் என்னாச்சு முசா?
அப்புறம் உங்க அப்பா நிறைய தண்ணி குடிச்சாரு. அப்பவும் காரம் அடங்கல, நாக்க கலட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தூங்கிட்டாரு.
ஆமா, ரெஸ்டாரண்ட்ல என்ன நடந்துச்சு?
ஒரு பக்கம் மட்டும் உண்மை தெரிஞ்சா பிரச்சனை முடியாது கௌதம். சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ரெண்டு பேருமே உணர்வாங்க. அதுக்காகத்தான் உன்னோட அம்மாவையும் உமாவையும் ஒன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவழைச்சேன். நான் உமாவோட ஃப்ரெண்டோட உருவத்துல உமாவை பேச வச்சு இவங்க அம்மாவை கேட்க வச்சேன். உமா பேசுறதை இவங்க அம்மா கேட்ட உடனே உமாவை அறைவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அது நடக்கல. ஏன்னா உங்க அம்மா தன்னைத்தானே நொந்துகிட்டாங்களே ஒழிய உமா மேல கோவப்படவே இல்லை. அதனாலதான் நான் உங்க பாட்டி, உமா, உமாவோட அம்மா இவங்கெல்லாம் பேசுறத உங்க அப்பாவை கேட்க வச்சேன். உங்க அப்பாவும் உண்மையை உணர்ந்தாரு. தன்னுடைய தவற உணர்ந்து உங்க அம்மாவும் வந்தாங்க. உங்க பாட்டி, சித்தி, அத்தை எல்லாரும் கூடாரத்தை காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
சந்தியா, இப்ப எதுக்கு நீ அழற? அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல.
மூசா மட்டும் இல்லைன்னா எங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிருப்பாங்க. நான் இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சு நொந்து நூலா இருப்பேன். மூசா, ரொம்ப thanks மூசா.
சந்தியா, ஏன் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ற? இது என்னால் ஆன ஒரு சின்ன ஹெல்ப். உங்க மூணு பேருக்கும் எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த மூசா தான் முதல்ல வந்து நிப்பான். கவலைப்படாத சந்தியா. இனிமே உங்க வீட்டுக்கு நீ போகலாம். உங்க அப்பா அம்மாவோட சந்தோஷமா இருக்கலாம். ஓகே, நான் கிளம்புறேன். நல்லா படிக்கணும்.
இதுதான் அலாவுதீன் வீடான்னு உறுதியாக தெரியலையே.
ஏங்க, மாயா சொன்ன அட்ரஸ்ல இந்த வீடு தானே இருக்கு, அப்ப இந்த வீடு தான்.
இல்லடி, இதை பார்த்தா ஒரு மந்திரவாதி வீடு மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு மந்திரி வீடு மாதிரில இருக்கு.
அடாடாடாடா, எதை எடுத்தாலும் உங்களுக்கு குழப்பம்தான். கொஞ்சம் இருங்க, இப்ப தெரிஞ்சிரும். முதல்ல மேல போங்க.
ஆ சரி, வா வா. சார், சார்,
யார் நீங்க?
அம்மா, இங்க அலாவுதீன்னு.
என்ன விஷயம்?
அவர் இருக்கிறாருங்களா? நாங்கள் அவரை பார்க்கணும்.
ஆஹா, என்னங்க என்னங்க என்னங்க?
அடடடடடடடா, இப்படி ஏமா நடுவுட்ல நின்றுட்டு ஏலம் போடுற?
அவங்க அப்பா அப்பாவுக்கு வந்திருக்காங்க.
என்னது, இவங்க அப்பா அப்பாக்க இங்க எதுக்கு வந்தாங்க? அவங்க வீட்டுல தேட வேண்டியதானே?
ஏண்டா மூளையை சலவைக்கு போட்டிருக்கியா? அவங்க அப்பா அப்பாக்க இங்கேட்டா வராங்க, உங்க அப்பாவை பார்க்க வந்திருக்காங்க.
ஓ அப்படியா? அப்பா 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 அப்
அடாடாடாடாடா, நடு வீட்டில் நின்றுக்கிட்டு ஏன்டா அப்படி கத்துற?
நீ என்ன கேட்ட, உங்க அப்பா ஒன்ன கேக்குறாரு. என்னங்க, இவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
என்ன? ஓஹோ,
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம், உட்காருங்க.
வாங்க.
ஆ உட்காருங்க.
உட்காருங்க.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன யோசிக்கிறீங்க? கேட்கிறார்ல, சொல்லுங்க, என்ன விஷயம்?
இந்த பாருமா, எதுவாக இருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமாக சொல்லுங்க, நான் இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயா, பிரச்சனை எங்களுக்கு இல்லையா, எங்க பையன் பாலுவுக்கு தான் பிரச்சனை.
எங்கள் பையன் பாலுவுக்கு ஒன்பது வயசு ஆகுதுங்க. நாலாம் கிளாஸ் படிக்கிறான். இது வரைக்கும் எல்லா பசங்களையும் மாதிரி நார்மலாக தான் இருந்தான். ஆனால் சமீப காலமாக தான். ஆ ஆ
பாலு, என்ன ஆச்சு?
நான் பாலு இல்லை, மைதீன், பூதலோக அரசன்.
சொல்லுங்க ஐயா, இதெல்லாம் ஒன்பது வயசு பையன் செய்யக்கூடிய காரியங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க ஐயா.
கடைசியாக மாயாங்கிற மந்திரவாதியை பார்த்தோம். அவர் தான் உங்களை பார்க்க சொல்லி சொன்னாருங்க.
விஷயம் பெருசாக இருக்குமோன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு பயப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நான் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து பையன் பாலுவை பார்க்குறேன். நீங்கள் கிளம்புங்க.
அம்மா, நீங்க வந்த வேலை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சீங்க, கிளம்புங்க.
ஐயா, எங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு
தெரியும் சார், எனக்கு தெரியும். நீங்கள் கிளம்புங்க.
வரேங்க ஐயா.
ஆ
வரேங்க ஐயா.
சரி வாங்க.
இந்த மைதீன் சும்மாவே இருக்க மாட்டானா? பாவம், அந்த குழந்தை உடம்புல புகுந்து மூசாவுக்கு கெடுதல் பண்றதும் இல்லாம பெத்தவங்களை எந்த பாடுபடுத்துறானே.
அப்பா, நாளைக்கு நம்ம கிளம்புறோம். அந்த மைதீனை ஒரு கை பார்க்குறோம், அதுக்கப்புறம் நாங்கள் வரோம்.
அந்த மைதீனோட நேருக்கு நேர் மோதி ரொம்ப நாளாச்சு. அதான் அவனுக்கு குளிர் விட்டு போச்சு. வச்சுக்கிறேன், நாளைக்கு வச்சுக்கிறேன்.
வணக்கம்.
ம், வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க, உக்காருங்க.
வாங்க வாங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
ஆளுக்கு அரை லிட்டர் ரத்தம் கொடுங்களேன்.
ஏய் சும்மா இருடா, இவன் எப்பவுமே இப்படிதான்.
ம்,
ஆமா, பாலு அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணானா?
இல்லைங்க, எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் ரூமில் அமைதியாக தாங்க இருக்கிறான்.
அவன் அமைதியா இருக்கான்னா அடுத்ததா ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஐயோ,
பயப்படாதீங்கம்மா, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல. இனிமே அவனால் ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க, ஒரு உடுக்க கூட இல்லாமல் வந்திருக்கிறீங்க, எப்படி பேயை ஓட்ட போகிறீங்க?
<laughs> சார், எங்களுக்கு உடுக்கை, உலக்கை, வழக்கை, எடக்கை, நம்பிக்கை, தும்பிக்கை, இது எல்லாமே எங்க ரெண்டு கைகள் தான்.
<laughs> சரி, நீங்க போய் பாலுவை கூட்டிட்டு வாங்க.
இதோ.
அப்பா, நம்ம அடிக்கிற அடியில அந்த மைதீன் பூதலோகம் போனா கூட இந்த பூலோகத்தை திரும்பியே பார்க்க கூடாது.
ம் ம் ம்.
அலாவுதீனும் ஜிலாவுதீனும் இங்கு எதற்கு வந்திருக்கிறார்கள்? எதற்கும் நாம் பாலு மாதிரியே நடிப்போம்.
சரி, நாங்க பூஜை ஆரம்பிக்கணும். நீங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போங்க. என்ன சத்தம் கேட்டாலும் சரி, இங்க எட்டி பார்க்க கூடாது. போங்க.
சரிங்க.
பாலு,
யார் நீங்க? எதுக்காக எங்க அப்பா அம்மா உள்ள போசுறீங்க? என்ன முறைக்கிறீங்க? யார் நீங்கன்னு கேட்டேன்.
அனுமதியோட வீட்டுக்குள்ள வந்தவனை நீ இவ்வளவு தூரம் விசாரிக்கிறிய, உன் உடம்புக்குள்ள வந்தவன் நல்லவனா கெட்டவனான்னு விசாரிச்சியா?
யாரோட உடம்புக்குள்ள யார் இருந்தாங்க? என்ன உளறீங்க?
டேய், உன்கிட்ட என்னடா பேச்சு? உள்ள இருக்கிறவன வெளியே வர சொல்றா.
யோ, உள்ள இருக்கிறவன் உள்ள இருக்கிறவனா? யார் உள்ள இருக்கிறவன்?
உன் பாக்கெட் உள்ள இருக்கிறவன். என் கோபத்தை கிளறாத, மரியாதையை சொல்றேன்.
ஜிலா, பாலுவும் மைதீன் மாதிரி ஆளுதான்.
அப்பா,
அதான் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்கானுங்க. இவனை இப்படியே கேட்டா சரியா வராது. உள்ள இருக்கிற பொருளை வெளியேடு.
ஆமாப்பா, அதுதான் சரியான வழி. ஆணையிடுங்கள் தந்தையே, தனையன் காத்திருக்கிறேன்.
இந்த பூச்சண்டி கட்டுறவனெல்லாம் என்கிட்ட வேணாம், மரியாதையா போயிடுங்க.
ஜிலா, ம் ஆரம்பி.
அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா, ஐயோ, அப்பா, ஐயோ, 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 அப்பா, ஆ, ஓ, ஆ, அப்பா, ஆ, ஆ, ஓ, ஆ, அப்பா, ஐயோ, ஐயோ, அப்பா, அப்பா, ஐயோ, அப்பா, ஐயோ, யோ, போதும், நிறுத்துங்கயா. வலி தாங்க முடியலையா? யோ கேட்டு மைதீன், உடம்பு விட்டு வெளியே வாயா, வலி தாங்க முடியலையா?
நான் வரமாட்டேன். மூசாவை அழிக்கும் வரை உள்ளேதான் இருப்பேன்.
யோ, நான் உயிரோட இருந்தாதானே நீ என் கூட இருக்கிறதுக்கு. இவங்க என்ன அடிச்சு என்ன மண்ணுக்குள்ள போச்சு வச்சிருவாங்கயா. அப்புறம் நீயும் செத்துருவியா? வெளியே வாயா.
நான் இருக்கும் இடம் தேடி வந்து வசமாக மாட்டிக்கொண்ட வஞ்சகனே, வா, பக்கம் வா. மூசாவுக்கு முன்னால் உன்னை முதலில் அழிக்கிறேன்.
அடி மேல அடி வாங்கியும் உன் ஜபர்தஸ்த் மட்டும் குறையவே இல்லையே.
அந்தஸ்தை இழந்தால் தானே ஜபர்தஸ்து குறையும். நான் நிரந்தர பூதலோகத்து மன்னன்.
அப்பா, இவனை பேச விடணுமா? சொல்லுங்கப்பா.
டேய், அரைக்கால ஆடை கட்டியவனே, நான் பேசினால் நீ என்னடா செய்வாய்?
அப்பா, இவன் ரொம்ப பேசுறான்ப்பா, என்னால தாங்க முடியல.
அலாவுதீன்,
போதும், நிறுத்தடா மோசக்காரனே. உன் சதியால் ஆட்சி, அதிகாரம், அரச பதவி, அரண்மனை எல்லாவற்றையும் இழந்தேன். நீ விதித்த தண்டனைக்கு கட்டுப்பட்டு குடும்பத்துடன் பூலோகம் வந்தேன். ஆனாலும் நீ விடாமல் என்னை துன்புறுத்துகிறாய். உன்னால் நானும் என் குடும்பமும் அனுபவித்த வேதனைகள் எண்ணிலடங்காதவை. இருந்தாலும் நான் அரசனாக பதவியேற்கும் வரை பூதலோகத்திற்கு அரசன் வேண்டும் என்பதற்காக உன்னை விட்டு வைத்திருக்கிறேன். இப்போதும் இங்கிருந்து ஓடிப்போக உனக்கு வாய்ப்பு தருகிறேன். ஓடிவிடு.
ஓடுவதா? நானா? நான் என்ன நாயா நரியா ஓடுவதற்கு? புயல் அடித்தாலும் பூகம்பம் வந்தாலும் அசையாத மலையடா மலை. மூசாவை கொல்லாமல் நான் இந்த பாலுவின் உடலிலிருந்து போக மாட்டேன்.
மூடனே, இதோ ஜிலா கையில் உள்ள சவுக்கு. பாலுவை அடிக்கும் வரைதான் மாட்டுத்தோல் சவுக்கு. இப்போது இது மந்திர சவுக்கு. புரிந்து கொள்ளடா, இதில் அடிக்கும் ஒவ்வொரு அடியும் உன் ஆயுளில் பத்து வருடத்தை குறைக்கும். முடிவில் உயிரற்ற உடல்தான் மண்ணில் விழும். ஜிலா, என்ன அடி வாங்கி ஆயுளை குறைத்துக் கொள்ளப் போகிறாயா, இல்லை இருக்கும் ஆயுளை வைத்துக் கொண்டு அரசாளப் போகிறாயா?
அலாவுதீன், நான் உன்னை வேறொரு சமயம் கொல்வேனடா. வருகிறேன்.
பாலுடைய அம்மா அப்பா வாங்க. ஏய் பாலு, எந்திரா, எழுந்திரு எழுந்திரு. பத் பாத்துரா, எழுந்திரா. பத் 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 எழுந்திரா.
பாலு, டே பாலு, டே பாலு, பாலு எப்படி இருக்கிற?
பாலு, பாலு, என்னப்பா ஆச்சு?
ஏங்க, எங்கள் மகன் பாலுக்கு ஒன்றும் ஆகலைங்களே, அவனை பிடிச்ச பேயெல்லாம் போயிடுச்சுங்களா?
இனிமே எந்த பேயும் அண்டாது. நீங்க கவலையே பட வேண்டாம்.
ரொம்ப நன்றிங்க.
பிள்ளைங்களுக்கு பாசத்தை காட்டினா மட்டும் பத்தாது, நல்ல பழக்க வழக்கங்களையும் சொல்லித் தரணும். இனிமே நீங்க கவலையே பட வேண்டாம், எல்லாம் சரியா போச்சு. நாங்க கிளம்புறோம்.
வரேங்க.
சரிங்க. பாலு, என்னடா என்னடா இதெல்லாம்?
அம்மா, அந்த ஆளுங்க வந்ததுக்கு ஏதோ உளறிட்டு போறாங்கம்மா. நீ ஒண்ணு வாமா. தோலை கைட்டிட்டாங்கய்யா.
பாலு.